கட்சியின் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி சார்பாக நமது அரும்பெரும் பாட்டன் முத்துசாமி ஆசாரி அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்தும் நிகழ்வை
ராசேனே இதுங்க அங்கே போய் நிற்காங்க.
புரட்சியோடும் எழுச்சியோடும் நடத்தி காட்டுங்கள் என்று ஆணையிட்ட எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும், இந்த அரியதொரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற என் உடன்பிறப்புகளுக்கும் மூத்தவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உறவுகளே, அண்ணன் சக்தியினன் கூறியது போல இந்திய வரலாறு வடக்கிலிருந்து எழுதப்பட்ட கூடாது, எழுதியிருக்கப்பட்டிருக்க கூடாது. இந்திய வரலாறு என்பது தெற்கிலிருந்து எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்படி தெற்கிலிருந்து எழுதப்பட்ட வரலாறு என்பது இந்திய வரலாறு மட்டுமல்ல, உலக வரலாறே தெற்கிலிருந்து எழுதப்பட்டிருக்க வேண்டும். காரணம், இந்திய விடுதலையை, மண் விடுதலையை, தன் மொழி விடுதலையை, தன் இன விடுதலையை, தன் நிலத்திற்குள் பிறர் அந்நியரை ஏற்க முடியாது போராடிய போராட்டத்தை எல்லாம் இவர்கள் இந்திய பெரும் விடுதலையாக கட்டமைத்தார்கள். அப்படி இவர்கள் கட்டமைத்ததை போலவே இந்திய விடுதலை என்றாலும் கூட ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வாளேந்தி போர் முனையில் தன் உயிரை ஈகம் செய்கிற வரை இருவரும் இரட்டையர்கள் வெறும் சவால் சவாலாக போராடினார்கள் மருது சகோதரர்கள். அந்த மருது சகோதரர்களைப் போல ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து என் நிலத்தில் இங்கிருந்து உன்னை அப்புறப்படுத்தாமல் விடமாட்டேன் என்று சுதந்திரத்திற்காக போராடிய இருவரும் இரட்டையர்கள் விருதுநகர் இரட்டையர்கள். எப்படி வரலாற்றில் மருது சகோதரர்களை இருவரும் இரட்டையர்களாக சகோதரர்களாக பார்க்கிறோமோ, அதுபோல விருதுநகர் இரட்டையர்கள் அல்ல, விருதுநகர் சகோதரர்கள். அவர்தான் நமது பெரும்பாட்டன் காமராஜரும் நமது பாட்டன் முத்துசாமி ஆசாரியும். அவர்கள் தொடங்கிய இந்த வேட்கை என்பது எல்லோரும் போலவே மிக சாதுவானவர்கள். எடுத்த மாத்திரத்திலே மிகப்பெரும் ஆகச் சிறந்த புரட்சியாளர்களோ இல்லை, நான் எங்களைப் போல. ஆனால் எப்போது அவர்களுக்கு இந்த கோபமும் தாபமும் இந்த புரட்சியும் இந்த அரசுக்கு எதிரான கோபம் வருகிறது என்றால், ஜாலியன் வாலா படுகொலையில தான் எங்கள் ஐயா முத்துசாமி ஆசாரி அவர்கள் முதல் முதலாக கோபப்படுகிறார். பதினஞ்சு வயசு. இந்தியாவை உலுக்கிய பெரும் படுகொலை, இன்று ஈழ படுகொலை போல அன்று கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேய துப்பாக்கி முனையில் குருவி சுடுவதை போல சுட்டுக் கொன்றான். அந்த செய்தி இந்தியா முழுமைக்கும் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதுவரை சமூக நாட்டம் இல்லாத, அதுவரை அரசியல் நாட்டம் இல்லாத, ஏதோ நம்மை போல குடும்பம் கொண்டாட்டி புள்ள போதும், சாப்பிட்டா போதும், உறங்கினா போதும், வெந்தயத்தை தின்னுட்டு செத்தா போதுங்கிற மனநிலையில் இருந்த எமது முன்னோர்கள் எல்லாம் அந்த பெரும் கொடுமையை பார்த்து வெகு கொண்டு எழுகிறார்கள். அதற்காக போராடுகிறார்கள், களங்காண்கிறார்கள். அப்போது போராட்ட களத்தின் உண்மையாக இருந்தது காங்கிரஸ் பேராய கட்சி. அப்போது அதோடு தன்னோட ஐக்கியமாகிறார்கள். ஆனால் அங்கே இருக்கிற காங்கிரஸ் பேரியக்கம் இவர்கள் சின்னஞ்சிறு வயது என்பதால் இவர்களை பக்குவப்படுத்தி நேரடியாக நீங்கள் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம், உங்களுக்கான காலம் வரும் என்று பயிற்சி வைக்கிறது. எமது பாட்டன் காமராஜர் அவர்களும் எங்கள் ஐயா முத்துசாமி ஆசாரி அவர்களும் செய்த பெரிய நன்மை என்ன தெரியுமா? காங்கிரஸ் மட்டுமே இருந்ததுதான். அவர்கள் திராவிடம் பக்கம் போகவே இல்லை. ஆட்சி அதிகாரம் வந்ததும் கூட திராவிட கட்சியை ஏறிட்டு கூட அவர்கள் பார்க்கல. அவருடைய தொடர்ச்சியாக ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கான போராட்டம், இந்த மண்ணுக்கான போராட்டம், இருவரும் சேர்ந்து ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக, வெள்ளையருக்கு எதிராக காங்கிரஸ் பேராய கட்சி இந்த மண்ணிலே வேரூன்ற செய்வதற்கான அளப்பரிய சேவை செய்தவர்கள். தன்னுடைய திருமணம் முடிந்த மறுநாளிலே உப்பு சத்தியாகிரகத்திற்கு பேரிட்டு சிறை செல்றாரு. பாருங்க, அந்த சமூகத்துல அந்த காலத்துல வீட்டை விட்டு வெளியேற மாட்டான். அவனுடைய தொழில், அவனுடைய பற்ற வேலை, கஞ்சி, இப்படித்தான் இருக்க முடியும். ஆனாலும் அங்கிருந்து ஒரு பெரும் புரட்சியாளன், போராட்டக்காரன் இந்த மண்ணை நேசித்து, இந்த மொழியை நேசித்து, இந்த மக்களுக்காக ஏதாவது ஒன்று செய்துவிட வேண்டும் என்று எங்களை போன்று, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை போன்று களத்திலே வந்து இத்தனை வரலாற்று சிறப்பு மிக்கவர்கள். கயத்தாரில் பிறந்தால் கூட இந்திய பெருந்தேசத்தில் சிறப்பு பெற்ற நிலம், அங்கே போற்றத்தக்க மிகப்பெரும் எமது முன்னோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஏனோ எமது பாட்டன் அவர்களை இருட்டடிப்பு செய்து மறைத்து இங்கே இருக்கிற ஆளும் திராவிட கட்சி, தேசிய கட்சி, திராவிட கட்சியை விட்டுருவாங்க. திராவிட கட்சி திராவிட கட்சிக்கு இவர் உழைக்கல, திராவிட கட்சி வளர்க்கல, திராவிட கட்சியின் உறுப்பினர் இல்ல அவரு, திராவிட சித்தாந்தத்தை ஏற்கல. ஆனால் காங்கிரஸ் என்னங்க புடுங்குச்சு? காங்கிரஸ் பேராய கட்சிக்காக தன் வாழ்நாள் முழுமைக்கும் போராடி ராமநாதபுரம் அந்த பகுதியினுடைய மாநில காங்கிரஸ் கமிட்டியில் இருந்தவர் பாட்டன் காமராஜ் அவர்களுக்கு விருதுநகர் மாவட்ட பிரதிநிதியாக காங்கிரஸ் ஒன்றாக சேர்ந்து பணியாற்றியவர். இந்த காங்கிரஸ் செய்தது என்ன? எங்கள் ஐயா முத்துசாமி ஆசாரியை பற்றி காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு தெரியுமா? ராகுல் காந்தியை பத்தி தெரியும், அவ சோனியா காந்தியை பத்தி தெரியும், அவ அப்ப ராகுல் ராஜீவ் காந்தியை பத்தி தெரியும்.
ராகுல் காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் என் பாட்டன் இந்த மண்ணில் காமராஜரை, இந்த மண்ணில் காங்கிரஸை வளர்த்த முத்துசாமி ஆசாரி பத்தி தெரியுமா? எதுக்கு காங்கிரஸ்? காங்கிரஸ் வேரோடு அழிக்கப்படக்கூடிய கட்சி. சமீபத்தில் ஐயா பாரத பிரதமர் சட்டம் பாரத பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அறிவிக்கிறாரு, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அடையாளம். குஜராத் என்றால் காந்தி, வல்லபாய் பட்டேலுக்கு என்ற ஒரு இடம், இப்படி எல்லா தலைவர்களுக்கும் ஒரு அடையாளத்தை உருவாக்கி தமிழ்நாடு என்றால் பெரியாரு. யார் சொல்றா? ராகுல் காந்தி சொல்றார். தமிழ்நாடு என்றால் அந்த அடையாளம் பெரியார் தான், ஐக்கான் அவர் தான். பெரியார் என்றால் தமிழ்நாடு, தமிழ்நாடு என்றால் பெரியார். உனக்கு எவன் அழைப்பு கொடுத்தது? உனக்கு யார் சொன்னது பெரியார் என்று? பெரியார் தான் தமிழ்நாட்டின் ஐக்கானா, அடையாளமா? தமிழ்நாட்டின் அடையாளம் பெரியாரா? அப்படி என்றால் உன் கட்சியை வளர்ப்பதற்கு, உன் கொடியை இங்க வளர்ப்பதற்கு, உன் தத்துவத்தை தூக்கி சுமந்து உனக்காக பாடுபட்டு செக்கெழுத்து செத்த என் பாட்டன் வ உ சி, எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரி, எங்கள் பாட்டன் காமராஜர், இவர்கள் எந்த இவர்கள் எந்த நிலத்தின் அடையாளம்? உன் பார்வையில் தமிழ்நாடு பெரியாரின் அடையாளம் என்றால் காமராஜருக்கு எந்த மாநிலம் அடையாளம்? வ உ சி பாட்டனுக்கு எந்த மாநிலம் அடையாளம் கொடுக்கும்? எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரிக்கு எவன் அடையாளம் கொடுப்பான்? எங்க பிறந்த பெரியாருக்கு என் மொழி அல்லாத, என் இனம் அல்லாத, என் பண்பாட்டு விளியமங்களுக்கு தொடர்பில்லாத பெரியாரை தமிழ்நாட்டின் அடையாளமாக திணிக்க துடிக்கிற, ஏற்க முடியாது. பாராளுமன்றத்தில் சொன்னாப்ல ஏற்றுவோமா? இதை கைகட்டி திமுக வர இருக்கிறது. இன்று திமுக கூட்டணி இருக்கிற காங்கிரஸ், காங்கிரஸோட கூட்டணி இருக்கிற திமுக, முத்துசாமி ஆசாரி பத்தி இங்க தெரியுமா அவனுக்கு? அது இந்த பாராளுமன்றத்தில் இந்த தெருவுல காங்கிரஸ் கட்சிக்காரர் இருக்கானா இல்லையா? திமுக இருக்கா இல்லையா? ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேசியதை ஏற்கியா எதிர்க்கிறியா? தமிழ்நாட்டின் அடையாளம் பெரியாரா? ஐக்கான் பெரியாரா? அப்படி இல்ல இவங்க யாரு? தெருவுல பிச்சை எடுத்தவங்களா? பெரியாரை இந்த மண்ணில் நுழைய விட்டு வாழ வைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு அவருக்கு துணையாக இருக்க வைத்து மாளிகை கட்டி அரசியல் அமைப்பு நாங்க செஞ்ச தப்பு. நுழைய போதே அடிச்சு விரட்டி இருக்கணும். உன்னை மாளிகை கட்டி அரண்மனை கட்டி செல்வ செல்வந்தராக ஈரோட்டில் மிகப்பெரிய அரசியல் தலைவர்களாக பொறுப்பு கொடுத்து உனக்கு பின்பாக லட்சம் லட்சம் மக்கள் என் மக்கள் பின்னால் அணிதண்டு போன பாதகண்டாது. எத்தனை ஆண்டுகளை எம்மை காயப்படுத்துறீங்க? எமது முன்னோர்கள் செய்த தவறு, எமது பாட்டன் சித்தப்பன் செய்த தவறு. இப்ப எங்கள் முன்னாலும் பெரியாரை திணிப்பது எத்தனை நாளைக்கு திணிப்பது? பெரியார அடுத்த தலைமுறைக்கும் பெரியாரை திணிப்பியா?
பெரியாரை மீண்டும் மீண்டும் கொண்டு வருவது இந்த மண்ணிற்கு மிகப்பெரிய அவமானம். நாங்கள் கொஞ்ச நெஞ்சம் அவர் மேல மரியாதை வச்சிருக்கோம், அதையும் கெடுத்துறாத. என் நிலத்தில் இருக்கிற எமது பாட்டன்கள் அழகுமுத்துக்கோனிலிருந்து, புலித்தவனிலிருந்து, தீரன் சின்னமலையிலிருந்து, மண்ணுக்கு போராடி செத்த வன்னி காலாடி, மாவுசி பாட்டனார் என்று என் பாட்டன்கள் எத்தனை பேர் இருக்காங்க. இவர்களை நாங்கள் கொண்டாடுவோம். நீ மீண்டும் எல்லாவற்றையும் புறந்தள்ளி எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து பெரியார் தான் என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது, ஒருபோதும் ஏற்க முடியாது. பெரியார் என்று திமுகவுக்கு தலைவர் கட்சியா வச்சுக்கோ, காங்கிரசுக்கு வேணா தும்பியல்ல வச்சு ஒரு தும்பியல் குச்சியா வச்சுக்கோ, தமிழர்களுக்கு திணிக்காத, தமிழ்நாட்டுக்கு திணிக்காத. ஏனென்றால் எமது பாட்டன் முத்துசாமி ஆசாரியுடைய கனவு என்பது என் நிலத்தை எமது வளத்தை பிறருக்கு அடிமையாக்கி விடக்கூடாது, பிறருக்கு என் மக்கள் அடிமையாகி விடக்கூடாது. இது ஒன்றுதான். காங்கிரஸ் கட்சியை வளர்க்கம் என்பதோ இல்லை என்றால் இந்தியா விடுதலை என்பது பின்னால்தான். என் நிலம், என் வளம், என் இனம் எவனுக்கும் அடிமையாகி விடக்கூடாது. அது போலத்தான் இன்றும் எனது நிலம், எமது வளம், எமது இனம், எமது மொழி எவனுக்கும் அடிமையாக கூடாது என்பதற்காகத்தான் அவருடைய நினைவேந்தலில் நாங்கள் உறுதியேற்கிறோம். நாங்கள் எமது பாட்டனுடைய இந்த நிகழ்வை தொடர்ச்சியாக இன்னும் இதுபோல வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட எத்தனையோ எமது பாட்டன்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு கற்பிக்கப்படல, ஆனாலும் தேடி தேடி கற்பிப்போம். புதைகுழியில் தோண்டி இருக்கிற தோண்டி எடுப்போம், படிப்போம், மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்போம் என்று கூறி எமது பாட்டன் முத்துசாமி ஆசாரி அவர்களுக்கு மீண்டும் ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய பாளையங்கோட்டை சட்டமன்ற சார்பாக புகழ் வணக்கம் செலுத்திக் கொண்டு நம்மளுடைய பாட்டுடைய கனவை ஒன்று சேர்ந்து நிறைவேற்றிட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருப்போம். நாம் தமிழர்.